Audio Jungle. Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, welcome to my course. So இந்த வீடியோவில் நம்ம எந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, types of web application penetration testing. So என்னென்ன மாதிரி டைப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, நிறைய பேர் வந்து ஆக்சுவலாக இந்த டைப்ஸ் வந்து என்னென்ன மாதிரி டைப்ஸ் இருக்குன்னா, like black hat hacker, white hat, grey hat, இந்த மாதிரி மெத்தடில் தான் இன்னும் நிறைய பேர் அந்த மென்டாலிட்டியில் தான் இருக்காங்க. நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில பேர். ஓகே, ஸோ ஒரு ஒரு டெஸ்டிங்க்குன்னு வரும்போது லைக் டைப்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக மாறும். ஓகே, பேர் வந்து அதே பேராக இருந்தாலும் ஆனால் அது பேக் எண்டில் இருக்க அந்த கான்செப்ட் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ வந்து இந்த பெனட்ரேஷன் வெப் பெனட்ரேஷன் டெஸ்டிங்கில் நம்மளுக்கு என்ன மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இன்டர்னல் பெனட்ரேஷன் டெஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க அண்ட் எக்ஸ்டர்னல் பெனட்ரேஷன் டெஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நார்மலாக இன்டர்னல் பெனட்ரேஷன் டெஸ்டிங்னு வரும்போது நேம்லேயே நம்மளுக்கு தெரியுது, லைக் ஒரு பர்டிகுலர் பெனட்ரேஷன் டெஸ்டிங் வந்து ஒரு ஆர்கனைசேஷனுக்குள்ளே அவங்களோட பர்டிகுலர் லேன் யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணி அப்போ டெஸ்ட் பண்ணுறது தான் வந்து அந்த இன்டர்னல் பெனட்ரேஷன் டெஸ்டிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த இன்டர்னல் பெனட்ரேஷன் டெஸ்டிங் வந்து எதுக்கு ஆக்சுவலாக பண்ணுறாங்கன்னா, ஒரு சர்வர் வந்து அவங்களோட லேண்ட்குள்ளே தான் செட் ஆகிருக்குன்னா, ஒரு டெஸ்டர் வந்து ஃபயர்வால்குள்ளே இருக்கிற ஒரு அப்ளிகேஷனை டெஸ்ட் பண்ணும்போது he may get different vulnerabilities. ஏன்னா ஃபயர்வால்க்கு வெளியில் இருக்கும்போது நீங்கள் டெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சினாரியோ, ஃபயர்வால் உள்ளேருந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சினாரியோ இருக்கும். ஸோ அந்த ரெண்டு சினாரியும் டெஸ்ட் பண்ணுறது தான் இந்த internal and external pen test அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அண்ட் ஆப்வியஸாக இப்போ நான் நேம் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், external pen test. So external pen test வந்து ஒரு ஹேக்கர் வந்து எப்படி ஒரு அப்ளிகேஷனை வந்து இன்டர்செப்ட் பண்ணி அதில் இருக்க வர்னபிலிட்டிஸ்லாம் ஐடென்டிஃபை பண்ணுவாரோ அதே டெக்னிக் யூஸ் பண்ணி தான் நம்ம செக்யூரிட்டி இன்ஜினியர்ஸும் அதே மெத்தட் மூலிமா தான் பண்ணுவாங்க. ஓகே, லைக் இது ஃபயர்வாலுக்கு வெளியில். ஸோ இதில் வந்து இன்னொரு டைப் ஆஃப் நேம் கூட இருக்குது, லைக் வந்து white box testing and black box testing அப்படின்னு சொல்லுவாங்க. பிளாக் பாக்ஸ் டெஸ்டிங்னா வந்து உங்களுக்கு வந்து வெறும் யூஆர்எல் தவிர வேறு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க, வெறும் யூஆர்எல் மட்டும் கொடுப்பாங்க. இப்போ ஒரு அப்ளிகேஷனில் வந்து லாகின்ஸ் இருக்குன்னா அந்த லாகின் கிரெடென்ஷியல்ஸ் கூட உங்ககிட்ட கொடுக்க மாட்டாங்க. ஸோ வெறும் யூஆர்எல் மட்டும் கொடுத்துருவாங்க. அந்த யூஆர்எலை வச்சு தான் ஒரு அட்டாக்கர் எப்படியெல்லாம் அட்டாக் பண்ணுவாங்க அட்டாக் பண்ணுவாங்கன்ற ஒரு மென்டாலிட்டி இருக்கோ அதே மென்டாலிட்டியை யூஸ் பண்ணி தான் இந்த செக்யூரிட்டி டெஸ்டர்ஸும் பண்ணுவாங்க. So black box black box டெஸ்டிங்கில் ஆப்வியஸாக வந்து யாருக்குமே வந்து க்ரெடென்ஷியல்ஸ் தரமாட்டாங்க. இதுவே ஒயிட் பாக்ஸ் டெஸ்டிங்னு வச்சுக்கோங்களேன், ஆப்வியஸாக உங்களுக்கு யூஆர்எல்லும் கொடுப்பாங்க, அது இல்லாமல் லாகின் பண்ணுறதுக்கான க்ரெடென்ஷியல்ஸும் கொடுப்பாங்க. எதுக்காகனா லைக் நீங்கள் லாகின் பண்ணி உள்ளுக்குள்ளே இருக்க வர்னபிலிட்டிஸ் லாகின் பண்ணதுக்கப்புறம் ஆப்வியஸாக நீங்கள் ஆத்தென்டிகேட் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறமா உள்ளுக்குள்ளே இருக்கிற வர்னபிலிட்டிஸ்லாம் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக ஒயிட் பாக்ஸ் டெஸ்டிங்கை வந்து பர்ஃபார்ம் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் நிறைய கம்பெனிஸ்லாம் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக கிரே பாக்ஸ் தான், which means white பாக்ஸும் இருக்கும், பிளாக் பாக்ஸும் இருக்கும். ரெண்டு சினாரியும் உங்களை டெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இதுதான் ஆக்சுவலாக வந்து types of penetration testing. So இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இது வந்து சம்டைம்ஸ் உங்களுக்கு இன்டர்வியூ பேஸில் வந்து இந்த மாதிரி டைப் ஆஃப் கொஷின்ஸ்லாம் கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே கைஸ், ஏன்னா நம்மளுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியணும். லைக் இன்டர்னல்னா என்ன, ஒயிட் பாக்ஸ்னா என்ன, பிளாக் பாக்ஸ்னா என்ன, கிரே பாக்ஸ்னா என்ன. ஓகே, இந்த மாதிரி லைக் பாக்ஸ் டெஸ்டிங்ஸ் பற்றிலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ப்ராப்பர் விஏபிடியோட அப்ரோச் எப்படி இருக்கும், ஒரு வெப் அப்ளிகேஷன் பெனட்ரேஷன் டெஸ்டிங்னு வரும்போது அந்த டைமில் ஒரு விஏபிடி பண்ணுறதுக்கான அப்ரோச் எப்படி இருக்கும், ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், ஸோ அப்ரோச் வந்து நம்ம இது வந்து ஆக்சுவலாக எப்படி மூணு ஃபேஸாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து பிளானிங் பிளானிங் ஃபேஸ், அப்புறம் அட்டாக்கிங் ஃபேஸ், அதுக்கப்புறம் போஸ்ட் எக்ஸிக்யூஷன் ஃபேஸ் இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மூணு ஃபேஸ் நம்ம பிரிச்சுக்கலாம். ஓகே கைஸ், ஸோ இந்த பிளானிங் ஃபேஸ் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட டெஸ்டிங்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் எல்லாத்தையும் நீங்கள் பண்ணணும். ஓகே, லைக் பிளான் பண்ணணும், எப்படி நம்ம நம்மளோட டெஸ்ட்டை வந்து நம்ம பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம், நம்மளோட ஸ்கோப் என்ன. ஓகே, ஸ்கோப்னா வந்து நீங்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்கள், லைக் எனக்கு என்னென்ன மாதிரி யூஆர்எல்ஸ்லாம் அவங்க கொடுக்க போகிறாங்க, அதில் எதெல்லாம் நான் வந்து டெஸ்ட் பண்ணணும், எதெல்லாம் நான் டெஸ்ட் பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன். ஒரு அப்ளிகேஷன் உங்ககிட்ட கொடுக்குறாங்கன்னா அந்த அப்ளிகேஷன் எப்படி ஒர்க் ஆகும், அதில் வந்து என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸில் இருக்குது, என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது, என்ன எத்தனை யூசர் ரோல்ஸ் இருக்குது, எத்தனை லாகின்ஸ் இருக்குது, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து ஒரு பர்டிகுலர் கிளைண்ட் கிட்டேருந்து ஒரு டெஸ்டர் வந்து எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் வாங்கிக்கணும். அண்ட் அந்த அப்ளிகேஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, அதில் இருக்க ஃபீச்சர்ஸ், இதெல்லாமே வந்து ஒரு வாக் த்ரூ மாதிரி வந்து கிளைண்ட் சைட்லேருந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணும். ஸோ அப்போ தான் வந்து உங்களால் உங்களோட அப்ளிகேஷனை வந்து ரொம்ப ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் டெஸ்டிங்குன்னு வரும்போது அந்த டைமில் நீங்கள் வந்து தடுமாறுறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். Because உங்களுக்கு ஆப்வியஸாக அந்த ஃபீச்சர் எப்படி ஒர்க் ஆகும்னு தெரியும். ஸோ அந்த ஃபீச்சருக்கு ஏற்றா போலவே நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இன்ஜெக்ஷனோ இல்லைனா ஏதாவது ஒரு அட்டாக்கிங் டெக்னிக்ஸோ நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. ஓகே, அண்ட் ஒரு அப்ளிகேஷன் வரும்போது அதில் வந்து என்ன மாதிரி செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க ஒருவேளை ஃபயர் வால்ஸ் எழுதியிருந்தாங்கன்னா என்ன மாதிரி ஃபயர் வால், எப்படி ரூல்ஸ் எழுதியிருக்காங்க, ஸோ இந்த மாதிரி டைப் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நீங்கள் வாங்கிக்கணும். ஓகே, முடிஞ்சால் அந்த பர்டிகுலர் அப்ளிகேஷனோட டாக்குமெண்டேஷனை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because ஒருவேளை நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனில் இருக்க ஒரு பர்டிகுலர் ஃபீச்சர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியலனா நீங்கள் உங்கள் கிளைண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் அவங்க கொடுத்துருக்க டாக்குமெண்டேஷனை நீங்கள் ரெஃபர் பண்ணாலே போதும். ஸோ that உங்களுக்கு அதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். ஓகே கைஸ், ஸோ இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு டெஸ்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்தந்த விஷயம்லாம் நம்ம ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஓகே, ஸோ இது மூலிமா நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு பிளானை வந்து நம்ம கிளியராக க்ரியேட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஓகே, எதுக்காகன்னு லைக் ஓகே, இப்போ வந்து அட்மின் லாகின் இருக்குது, ஒரு கிளைண்ட் லாகின் இருக்குது. ஸோ அட்மின் லாகின்ல ஃபர்ஸ்ட் நான் என்னென்ன விஷயம்லாம் கவர் பண்ணணும், கிளைண்ட் லாகின்ல என்னென்ன மாதிரி விஷயம்லாம் கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஸோ ஒரு ஃப்ளோ மாதிரி ஒரு போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பண்ணுற போது உங்களுக்கு ஒன்று ஒன்றா முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். அண்ட் உங்களோட டெஸ்ட்டும் ரொம்ப கிளியராக போகும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பிளானை நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ அடுத்தது வந்து ஆப்வியஸாக வந்துட்டு ஒரு அட்டாக்கிங் ஃபேஸ். ஸோ இதில் தான் வந்து நம்ம எல்லா டைப்ஸ் ஆஃப் வல்னரபிலிட்டிஸ் எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக நம்ம பெனட்ரேட்டட் பெனட்ரேட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஆப்வியஸாக வந்துட்டு ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் டெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த அப்ளிகேஷனோட பேக் அண்ட் பிஸ்னஸ் லாஜிக் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபினான்ஷியல் அப்ளிகேஷன் இருக்குது, ஒரு சோஷியல் மீடியா அப்ளிகேஷன் இருக்குது. ரெண்டு அப்ளிகேஷனோட சினாரியோ கண்டிப்பாக சேமாக இருக்க போகிறது கிடையாது, ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் பேக் எண்டில் இருக்க அந்த சினாரியோ, அந்த பிஸ்னஸ் லாஜிக் எல்லாத்தையும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அந்த சினாரியோக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் வந்து உங்களோட டெஸ்டிங்கை நீங்கள் எப்பவுமே பர்ஃபார்ம் பண்ணணும். ஓகே, அண்ட் எப்போவுமே திங்க் பண்ணாதீங்க லைக் ஒரு அப்ளிகேஷனை நீங்கள் டெஸ்ட் பண்ணிங்கன்னா அதே மெத்தட் தான் இதுக்கும் அப்படின்னு அப்படின்னு கிடையவே கிடையாது. ஏன்னா சினாரியோஸ், டெஸ்டிங் டெக்னிக்ஸ் எல்லாமே மாறும். ஓகே, அந்த ஒரு ரீசனுக்காக நீங்கள் எப்போவுமே அதனால தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸ்லேயே வந்து எல்லாத்தையும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். லைக் உங்களுக்கு அந்த கிளைண்ட்ஸோட வாக் த்ரூலேயே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும், அப்ளிகேஷன் வாக் த்ரூலேயே எல்லாமே உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து அட்டாக்கிங் ஃபேஸை எப்போவுமே கொண்டு போகணும். அண்ட் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுற ஒவ்வொரு பக்ஸையும் ஒவ்வொரு வல்னரபிலிட்டிஸையும் ஒரு ப்ராப்பராக அதை வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ப்ராப்பராக ஒரு இடத்துல ரிப்போர்ட் பண்ணி வைங்க. நான் எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்ணுற ஒரு டூல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கீப் நோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்குது, ஆர் எல்ஸ் செரி ட்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து நோட் டேக்கிங்கான டூல். ஸோ இந்த டூலை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டூலை யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, இது நீங்கள் யூஸ் பண்ண கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களால் எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் நீங்கள் அதில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக நான் சொல்கிறேன். Okay guys, so don't worry. அந்த மாதிரி அந்த செரி ட்ரீ பற்றின ஒரு அப்ளிகேஷனை வந்து நான் வந்து ஃப்யூச்சர் லெக்சரஸில் நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் அதை வந்து கற்றுக்கலாம். எப்படி நான் வந்து ஒரு ப்ராப்பர் அப்ளிகேஷன் டெஸ்ட் பண்ணும்போது என்னோடய இஷ்யூஸ்லாம் நான் எப்படி அட்ரஸ் பண்ணுறது, ப்ராப்பராக நோட் பண்ணி வச்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே நீங்கள் அந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். இது வந்து வெப் அப்ளிகேஷனுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும் அப்படின்னு கிடையாது. எந்த டைப் ஆஃப் டெஸ்டிங்ஸ் நீங்கள் பண்ணும்போது இந்த மாதிரி நோட் டேக்கிங் டூல்ஸ் நீங்கள் யூஸ் பண்ண கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஓகே ஸோ ஒன்ஸ் உங்களோட டெஸ்டிங்ஸ்லாம் ஃபுல்லாக நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர் ரிப்போர்ட்டை நீங்கள் க்ரியேட் பண்ணணும். ஸோ இந்த ப்ரா இந்த ரிப்போர்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கான ஃபார்மேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் நிறைய கிடைக்கும். அண்ட் மோஸ்ட்லி நிறைய கம்பெனிஸ் வந்து அவங்களோட ஓன் ரிப்போர்ட்டிங் ஃபார்மேட்ஸ் அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ எங்கள் கம்பெனின்னு வரும்போது நாங்கள் செப்பரேட்டாக ஒரு ரிப்போர்ட்டிங் ஃபார்மேட் மெயின்டைன் பண்ணுவோம். நிறைய கம்பெனிஸ்க்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபார்மேட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ஃபார்மேட்ஸ் வந்து டிஃபர் ஆகலாம். ஆனால் பட் ஆனால் நீங்கள் அட்ரஸ் பண்ண இஷ்யூ வந்து ப்ராப்பராக இருக்கணும். ஓகே, ஸோ எப்போவுமே ஒரு இஷ்யூக்கு வந்து நீங்கள் ஒரு இஷ்யூ போடுறீங்கன்னா அதுக்கான ப்ராப்பர் ரெமிடியேஷன் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் ஒரு டெஸ்டிங் பண்ணாலும் ஆனால் அது கடைசியில் எதை வச்சு உங்களை வந்து வே வேலிடேட் பண்ணுவாங்க, எப்படி உங்களை வந்து உங்களை வந்து எப்படி அவங்க வந்து கன்சிடர் பண்ணுவாங்கன்னா நீங்கள் க்ரியேட் பண்ண ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான். ஓகே, ஸோ நீங்கள் ரிப்போர்ட்டிங்கில் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ப்ராப்பர் ரிப்போர்ட் அவங்களுக்கு சப்மிட் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு அவங்க நீங்கள் ஐடென்டிஃபை vulnerabilities எல்லாமே அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகே, ஸோ அதனால் ரிப்போர்ட்டிங் பார்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஃபேஸ். ஓகே, ஸோ டெஸ்டிங்கில் மட்டும் தான் நீங்கள் ஃபுல்லாக கவனம் செலுத்தணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டெஸ்டிங்கில் நீங்கள் கவனம் செலுத்துறீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கண்டிப்பாக நீங்கள் ரிப்போர்ட்டிங்லேயும் கவனம் செலுத்தணும். ஓகே கைஸ், ஓகே, ஸோ இப்போ வந்து டெஸ்டிங் ஃபேஸ் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ஒன்ஸ் டெஸ்டிங் ஃபேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னா ஆப்வியஸாக வந்துட்டு உங்கள் ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் கன்சர்ன் பர்சன் கிட்ட சப்மிட் பண்ணுவீங்க. ஒன்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் you can discuss பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து என்னென்ன மாதிரி ரெமிடியேஷன் வே கொடுக்கணும் அந்த மாதிரி விஷயம் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அவங்க பர்டிகுலர் கன்சர்ன் பர்சன் கிட்ட நீங்கள் வந்து ஃபுல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி முடிச்சுட்டு அவங்க சைடில் எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்ட உடனே நீங்கள் என்ன பண்ணலான்னா செகண்டாக ஒரு ரீடெஸ்ட்டை நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணலாம் அந்த இடத்துல. ஓகே, ஸோ நீங்கள் ஆப்வியஸாக எப்போவுமே வந்து ஒரு அப்ளிகேஷனை டெஸ்ட் பண்ணும்போது ஆப்வியஸாக முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் ரீடெஸ்ட்டை பண்ணணும். ரீடெஸ்ட் எப்போ பண்ணணும்னா ஒன்ஸ் அவங்களோட சைட்லேருந்து எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம். ஓகே, ஒரு அப்ளிகேஷன் டெவலப்பர்ஸ் எல்லாம் இருக்காங்களே, அவங்க நம்ம கண்டுபிடிச்ச ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அவங்கள அப்ளிகேஷனில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் உங்களோட டெஸ்ட்டை நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து என்ன பண்ணீங்களோ அந்த டெஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ண அப்ளிகேஷன் மேலே நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். வெதர் திருப்பியும் இந்த இஷ்யூ இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வேளை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் திருப்பியும் ரீ இஷ்யூ பண்ணலாம் அவங்ககிட்ட. லைக் இது இன்னும் ஓப்பனில் தான் இருக்குது, இதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஓகே கைஸ், ஏன்னா சம்டைம்ஸ் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணால் கூட அந்த ஃபிக்ஸ் பண்ண இடத்துலேருந்து வேற ஒரு இஷ்யூ கூட ஆரிஜினேட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் ரீடெஸ்ட் கூட நீங்கள் ஏதோ தானோன்னு பண்ணக்கூடாது. எப்பவுமே அதையும் நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் பண்ணணும் ஒரு ரீடெஸ்ட்டை கூட. ஓகே கைஸ், ஸோ இதுதான் வந்து ஒரு proper approach for web application penetration டெஸ்டிங்கான ஒரு ப்ராப்பர் அப்ரோச் இதுதான். ஓகே, இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் தாராளமாக எனக்கு Q and A செக்ஷனில் போடலாம் guys. So that's all from my side. So thank you so much for வாட்சிங் this video.
Audio Jungle.